கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் சங்கீதம் 147 அதனுடைய 15வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் தமது வார்த்தையை பூமியிலே அனுப்புகிறார், அவருடைய சொல் மகா தீவிரமாய் செல்கிறது என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? நான் வரலனாலும் அவருடைய வார்த்தை உங்களை தேடி வந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்யும். நிறைய பேர் என்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்பாங்க. ஆனால் உங்களை பார்க்க வரலாமா, உங்களை சந்திக்கிறதுக்கு ஒரு டைம் தருவீங்களா, எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க? நான் யாரையும் பர்பஸாக அவாய்ட் பண்ணுறதில்லை. சில நேரங்களில் அப்படிப்பட்ட சூழ்நிலை அமைஞ்சிருது. ஆனால் அந்த நேரத்திலையெல்லாம் அவங்களுக்கு ஃபோன் வழியாவது நான் ஜெபம் பண்ணுவேன். ஏன் தெரியுமா? நான் செல்ல முடியாத இடத்திற்கு என்னுடைய ஜெபங்கள் கடந்து செல்லும் என்று விசுவாசிக்கிறவன். ஏனென்றால் கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தை வீட்டை தாண்டி, ஊரை தாண்டி, எல்லையை தாண்டி, உலகத்தை தாண்டி செல்லுகிறது. நாம் செல்ல முடியாத இடத்துக்கு நம்முடைய ஜெபங்கள் கடந்து செல்லும். பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ரொம்ப தூரத்துல இருந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? பிரதரை பார்த்து ஜெபம் பண்ண முடியலன்னு கவலைப்படாத. உன்னுடைய இருதயத்தின் ஏக்கம் எனக்கு தெரிகிறது. உனக்கு ஆண்டவருடைய வார்த்தையை அவர் அனுப்புறாரு. ஒருவேளை பெட்டில் வியாதியோட கடந்து நீ இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். கடன் சுமையோட நீ இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். வேலை கிடைக்கலையேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கலாம். பிசாசு போராட்டத்துல நீ பார்த்துக்கிட்டு இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை தீவிரமாய் செல்கிறது என்ற வார்த்தையின்படி, நான் வர்றதுக்கு பஸ்ஸு லேட் ஆகும், ஃப்ளைட்டு லேட் ஆகும், ஆனா அவருடைய வார்த்தை கரெக்டாய் உன்னை தேடி வருகிறது. ஷபரபலபா, விடுதலை ஆக்குங்கப்பா. சூசைட் ஸ்பிரிட்டோட இருக்கிறவங்களை விடுதலை ஆக்குங்க. சாகணும்னு எண்ணத்தோடு இருக்கிறவங்களை விடுதலை ஆக்குங்க. மந்திரவாதத்தோடு இருக்கிறவங்களை விடுதலை ஆக்கி விடுங்க ஆண்டவரே. ஷபரபலபா. ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். யோவான் 4வது அதிகாரம் 50வது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றான். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான் என்று எழுதியிருக்கிறது. ஒரு தகப்பனுடைய மகனுக்கு மரண அவஸ்தையாய் கிடக்கும்போது இயேசுவை வீட்டுக்கு கூப்பிடுறார். அவ இயேசுவுக்கு வர முடியலை. ஆனால் இயேசு ஒன்னே ஒன்று சொன்னார், நீ வீட்டுக்கு போ, உன் மகன் பிழைச்சிருக்கிறான். ஆண்டவரை கூட்டிட்டு போகலை, ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி போனான். என்ன நடந்ததுன்னு வாசிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு. யோவான் 4:52 அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணம் உண்டாயிற்று என்று அவரிடத்தில் விசாரித்தான். அவர்கள் நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜோரம் அவனை விட்டு நீங்கினது என்று சொன்னாங்களாம். யாருக்கிட்டயோ பையனை ஒப்படைச்சிட்டு இயேசுகிட்ட வந்து சொல்றாங்க, இயேசுவே நீர் வாரு, என் பிள்ளை மரண அவஸ்தையா இருக்கிறான். இயேசு சொன்னது எத்தனாம் மணி நேரம் தெரியுமா? 7வது மணி நேரம். அவனுக்கு விடுதலையானது எத்தனாம் மணி நேரம் தெரியுமா? அதே 7வது மணி நேரம். ஷபரபலபா. இன்னைக்கு இந்த நேரத்துல நின்று நான் இயேசுவின் வார்த்தையை சொல்றேன், உன் செய்வனை கட்டு உடையுது. அதே நேரத்துல செக் பண்ணி பாரு, உன் முதுகெலும்புல இருந்து பொல்லாத ஆவி வெளியேறுகிறது. ஒருவேளை ஃபாரின்ல இருந்து நீ இதை பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஓ, தலையை சுத்தி ஏதோ இருக்குது பிரதர், ரொம்ப டிப்ரெஷனா இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா? விடுதலை வருகிறது. நான் வரல, ஆண்டவரோட வார்த்தை வந்துகிட்டு இருக்குது உனக்கு இயேசுவின் நாமத்தில். இதை நம்பு, விடுதலை கிடைக்கும். நான் லேட்டா வந்தாலும் அவர் வார்த்தை லேட்டா வராது. இயேசுவின் நாமத்தினால் வேலையிலிருந்து உனக்கு தூக்கணும்னு நினைச்ச இடத்துல ப்ரொமோஷன் வரப்போகுது இயேசுவின் நாமத்தினால. கோர்ட்டு கேஸ் எல்லாம் இன்னைக்கு முடிய போகுது. இட பிரச்சனை முடிய போகுது. உன் குடும்பத்துல வேலை கிடைக்காத தன்மைகள் உடைஞ்சி இயேசு உனக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். நம்ம ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின நல்ல சத்தியங்களுக்காய் நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, தொடர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.